மதலை
உடனே கிடைக்குமடா.
இல்லை இல்லை என்று கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரியே, நீ லெப்பகுடி பையாட்ட வந்திருக்கிற, அவருடைய நாமத்தை கேட்கிற, அது எப்படி மலடியும் இக்கதையை மா விருப்பத்தோடு விருப்பத்தோட இருக்கணும். அப்படி கேட்டா பலன் உண்டு. ஒரு கையில பானிபூரி, ஒரு கையில சும்மா இல்ல, ஆனா அங்கேயும் ஒரு சட்டம் போட்டு கதையை கேட்டோம்னா நடக்காது. அதை முழு மூச்சு அப்படி இருந்து என்ன நடக்குது, எப்படி நடக்குது, என்னதான் பாடுறான் அப்படின்னு கேட்கணும். என்னத்த பாடுறான்னு கேட்டப்படாது, என்னதான் பாடுறான் பாப்போமே, ஏதோ 10,000 மேடை போயிட்டானாமே, ரொம்ப பெருசா பீச்சுக்கிட்டு நிக்கிறான், இதுல என்ன வந்துடும் அப்படி கேளுங்க. ஐயா தருவார். எப்படி தருவார்? தன்னை நீ அறிவாயா,
தலைவனை நீ அறிவாய் மகனே.
என்னுடைய வாழ்க்கையில 10,129வது மேடையாக இன்று உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன்.
ஐயா உண்டு ஐயா.
இது எனக்கு ஆண்டியா வைகுண்ட சுவாமி போட்ட ஒரு பெரிய பிச்சை. ஆமா, மக்களாகி நீங்கள் கைதொட்டி கொடுத்த ஒவ்வொரு அற்புதம் தான் இந்த 10,000 மேடைகளை கடந்து இன்று நம்முடைய ஊருக்கு மறுபடியும் வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ நிகழ்வுகள் நடத்தினாலும் ஐயாவுடைய வழிபாடு என்பது ஒரு அற்புதமான ஒன்று. இதை நீ கேட்டால் எல்லாருக்கும் பலன் உண்டு. மலடியும் இக்கதையை
மாவிருப்ப தொடிலகி
அலமலந்தூணை நாடி
தான் கேட்பாளமாகில்.
என்னானை பார்வதியாய்
ஈஸ்வரனா தன்னானை.